அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு? எல்லாம் டீ காஃபிலாம் குடிச்சாச்சா?
சோத்தை வறுத்தலடி.
உங்கள் வீட்டு காலை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? நாம் நாங்கள் வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. குழம்பு வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு தான் நீங்கள் வீடியோ. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுன்னா, சாப்பாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு, அதாவது மருந்து குழம்பு. மருந்து குழம்பு தான், ஆனால் மருந்தே போடாத மருந்து குழம்பு. அது எப்படின்னா, கருவேப்பிலை அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே ரெண்டு கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்துச்சு, ஏற்கனவே கொல்லையிலேருந்து பறிச்சுட்டு வந்தது. அதை அரிஞ்சு வச்சுருந்தேன். அது பத்தாதுன்ட்டு இப்போ அஜய் போய் பின்னாடி நம்ம தோட்டத்தில் இருக்கிற கத்திரி செடியில் போய் ஒன்று கத்திரிக்காய் பறிச்சுட்டு வாடான்னு சொன்னான். இந்த கருவேப்பிலை அரைச்சி வைக்கிற குழம்பு அருமையாக இருக்கும். மருந்து குழம்பு மாதிரியே இருக்கும். உடம்பு வலி எதுவுமே இருக்காது. இது பூண்டு மிளகு நிறையா போடணும் மருந்து குழம்புக்கு போடுற மாதிரி. இது கருவேப்பிலை அரைச்சி ஊற்றலைன்னா இதுக்கு பேர் பூண்டு மிளகு குழம்பு தான். கருவேப்பிலை அரைச்சி ஊற்றுனா அது வந்து மருந்து குழம்புக்கு சமம். அப்பா எல்லாம் வெடிக்குது. நான் வந்து இது மாதிரி புளிக்குழம்பு பூண்டு மிளகு குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயத்தை வந்து முழுசு முழுசாக போட்டு வைப்பேன். செம்மையாக இருக்கும். அது அந்த எண்ணெயில் வேகிற மணம் இருக்கே, அப்பா குழம்பு சாப்பிட்டதுக்கே போதும், திருப்தி. அந்த அளவுக்கு உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது, முடி தலை முடிக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை குழம்பு. செம்மையாக இருக்கும். மருந்து குழம்பு சாப்பிட்டதுக்கு சமம் அந்த குழம்பு.
நேற்றே சாப்பாடு குழஞ்சிச்சின்னு எங்கள் அம்மா திட்டினாங்க. இன்றைக்கி கொஞ்சம் அரிசியாக, எனக்கு வந்து சாப்பாடு நல்லா வெந்தால் தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்க டிக்கெட் எல்லாம் என்னை வந்து பொங்க சோறு திங்கிற பொங்க சோறு திங்கிறேன்னு திட்டுறாங்க. நல்லா பொன்னேரமாக ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடெலாம் செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் கொட்டை சுற்றிட்டு சாயங்காலம் டியூட்டிக்கு போகணும் நண்பர்களே. டியூட்டி வந்துடுது. நல்லா மசிஞ்சு கிரேவி மாதிரி வந்துருச்சு. காய் அள்ளி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு டைம் எனக்கு என் கூட வேலை பார்க்குற அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த கருவேப்பிலை குழம்பு பற்றி. நான் ஒரு டைம் ஏற்கனவே வச்சேன். அதாவது மருந்து குழம்பு மாதிரி அப்படி இருந்துச்சு, கெட்டியாக நல்லா இருந்தது. காய் எதுவும் இல்லைன்னா அது மாதிரி வைக்க ஆரம்பிச்சிடலாம். முழு முழு வெங்காயமாக அழகாக இருக்கும். அஜய் குளிச்சிட்டியா? நான் கொஞ்சம் தான் கையில் கஞ்சி ஊற்றிருக்கோம். காய் நல்லா எண்ணெயிலே வேகுது. நல்லா இருக்கும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா. குழம்பு கூட்டி வைக்கும்போதே புளியை ஊற்றிட்டோம்னா இதுக்கப்புறம் நமக்கு வேலையே இல்லை. உப்பு மிளகுல எல்லாம் போட்டு ஒரு ரெடி பண்ணிட்டோன்னா குழம்பு கொதிக்க விட்டு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை க அரைச்சி ஊற்றணும். அரைச்சி ஊற்றிட்டாலே கெட்டியாக மருந்து குழம்பு மாதிரி முட்டை முட்டை முட்டையாக கொதிக்கும். அப்படியே பாப்பா.
கலர் பேண்ட் தான் போட்டுருப்போம்.
ஏன்
யோகா பண்ணுறதுக்காக தான் போட்டு போக சொன்னாங்க.
என்னது?
யோகா பண்ணுறதுக்கு பன்னெண்டு மணிக்கு தான் கிளாஸ் உள்ளே போவோம்.
ஆ
நீ யோகா தினம்.
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு பார்க்கும்போதே. இதுலமே இன்னும் வெள்ளலை, கொதிக்க விட்டு கருவேப்பிலை கொதிக்கட்டும். நம்ம போய் கருவேப்பிலை அரைச்சி ரெடி பண்ணிட்டு வரோம். கருவேப்பிலை போய் அரைச்சிட்டு வந்துட்டோம் நண்பர்களே. கருவேப்பிலை பறிக்க போய் காலில் முள்ளு குத்திடுச்சு. அவசர அவசரம் ஸ்கூலுக்கு லேட் ஆகுது அப்படின்ட்டு அவசர அவசரம் நான் பாட்டே செருப்பு போடாமல் போயிட்டேன். முள்ளு குத்திட்டு வந்துட்டேன். கருவேப்பிலை அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கும், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நான் வந்து கருவேப்பிலையை வாட்டி அரைக்கல, டைம் இல்லை, அதனால பச்சையாக அரைச்சிட்டேன். பச்சாவும் அரைச்சி ஊற்றலாம், அது கொதிக்கும் போதே அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். நல்லாயிருக்கும் குழம்பு, மருந்து குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் என்ன வச்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மருந்து குழம்புக்கு இதுக்கும்
டேய்
வாடா வாடா வாடா.
அதுக்கும் வித்தியாசமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
சாப்பிட்றா சோத்தை போட்டு தட்டு எடுத்து மணி ஆகுதுல்ல.
பின்னாடி திரும்பி பாரு, டேக் it one வீரு. ஆ கிரு கிரு கிரு.
பாட்டு தான் போயிட்டுருக்கு, டைம் ஆகுது.
ஆயிட்டமே.
மோர்
தயிர் தாளிச்சாச்சு.
அப்பா.
அம்மா ஏந்திரிக்க சோமாரி ஈசலுக்கு ஏமாறிம்பாங்க. சின்ன வானல் வெளியில் கவுத்துருக்கு, அதை எடுத்துகிட்டு வந்து தாளிக்க மலைச்சிட்டு இத்தனை வானல் வச்சு சில்வர் வானல் வச்சதும் சோறில் உப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, வந்து நம்ம வந்து கருவேப்பிலை குழம்பு ரெடி பண்ணிட்டோம்.
ஒரே சொறி தான்.
நல்லா கெட்டியாக முட்டை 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 முட்டையாக கொத கொதிச்சிட்டு இருக்கு. கருவேப்பிலை வாசனை அடிச்சிட்டு இருக்கு.
மா, இந்த தயிரில் கிளறி வைங்கம்மா.
பச்சை ச வாசனை போயிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும் குழம்பு. பச்சை வாசனையே போயிடுச்சு, பார்க்கவே நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி கருவாடு இருந்து ஒன்று போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுதான் மருந்து குழம்புக்கான கருவாடு போட்டுட்டா மருந்து குழம்புக்கான இது வந்துடும். அப்படியே மருந்து குழம்பே மருந்து குழம்பு தான். சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எல்லாம் கண்டுபிடிப்பாங்க. வாசனையை பார்த்தா மருந்து குழம்பு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு பார்த்த அனுபவம் இருக்கா? இல்லைன்னா நீங்களும் வச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, இந்த குழம்பு எப்படி இருக்கு என்னன்னு. நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். அஜய் வந்து ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு கிளப்பிடணும். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.